ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா என்னமோ நாமெல்லாம் ஃபேவரட்டிசம் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை போட்டு ரவீனா தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஸ்டாம்ப் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா வந்து பண்ணாலும் பண்ணலைன்னா கூட இவங்க விஜயவர்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து மொத்தமாக வந்து இவன் வந்து யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பண்ணுவோம், நமக்கு ஃபேவரட்டாக யாராவது தூக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. சரியா? இது வந்து மணிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீனா மட்டும் பிளான் தான் தவிர இதில் வந்து வேறு யாரும் பிளான் பண்ணல. ஆனால் இந்த இதில் ஒரு குரூப்பே பிளான் பண்ணியிருக்கு. ம் அப்போ தான் ரவீனா என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, ரவீனா மட்டுமே வந்து இவங்க கொடுக்கல மணிக்கு, கூல் சுரேஷும் கொடுக்குறாருன்ட்டு. பட் கூல் சுரேஷ் வந்து அங்கே மொக்க பண்ணிட்டார். நான்லாம் என்கிட்ட இல்லைங்க, நான் கரெக்டாக தான் எனக்கு தான் வச்சிருக்கேன், நான் யார் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து டபால் ஒரு கேம் ஆடிட்டார். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க மாயா பூர்ணிமா, ஐயோ என்னடா அது மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி. ம் இப்போ கமலஹாசன் அவர்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் உள்ள கூப்பிட்டு வச்சு செய்கிறாங்க. அதாவது நான் பேசிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ஓட்டு போடுறீங்களா பூர்ணிமா, நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க காசு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் மாயா வந்து பேசி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கடைசி இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ரவீனா தான் காரணம் அப்படின்ட்டாங்க. அங்கே ரவீனா வந்து இல்லைனா கூட கண்டிப்பாக இவங்க சேஃப் கார்டு பண்ணுறதுக்கு இவங்க நினைக்கிற ஒரு ஆள் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாயா அண்ட் பூர்ணிமா சேர்ந்து தான் ஒரு பிளான் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரியா? இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மணியோடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு அவங்க கொடுத்ததுனால தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி மாயாவும் பூர்ணிமா வந்து பேசுனது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, இனிமேலும் வந்து பேசுனாங்க பாருங்க, ஐயோ அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடும். அதாவது இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, நம்ம மாயாவுடைய பெர்ஃபார்மன்ஸ், அது வந்து மணியோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்துட்டு அவங்க வந்து கொடுத்துட்டாங்க தெரியுமா, அதனால தான் மாயா பெர்ஃபார்ம் பண்ணலையாம். இந்த கண்ணோடு காண்பதெல்லாம் பாட்டு காட்டினாங்கல்ல, அது இத்து போன காக்கா வலிப்பு அந்த மாதிரி ஆடிட்டு ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இப்படி ஒரு பழியை தூக்கி பிளண்ட்டாக போடுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். அடுத்து கமல் சார் தானே நம்ம ஜாலியாக பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது ரெண்டாவது கான்ஃபிடென்ட். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ரோஸ்ட் வேணுங்க. அது எனக்கு கண்டிப்பாக நடக்காதுன்னு வைங்க, பட் இருந்தாலும் நமக்கு அப்படி தான் தோணுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவங்க கூப்பிட்டு உட்காந்து பேசி, சரியா, அதில் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி நிக்சன் நீ தான் வந்திருக்கணும்டா, மணி வந்து ஃபேவரட்டிசம் பண்ணிட்டான்டா, நீ தான்டா நல்லா பண்ண, நீ எப்படி ஆடின அப்படின்ற மாதிரி வந்து அவனை போட்டு இது பண்ணி நிக்சன் அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறான். ஆமாங்க எனக்கு வந்திருக்கணுங்க, இந்த டிக்கெட்டு ஃபினாலே நான் தான் எடுத்துருக்கணும் இந்த வட்டம் அப்படின்ற மாதிரி. நிக்சன் நல்லா தான் ஆடினார், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க எல்லாருமே சேர்ந்து நிக்சனை தான் ஜெயிக்க வச்சிருப்பாங்கிறது கிடையாது. மாயா பூர்ணிமாவோட எண்ணம் அது கூட கிடையாது. அது நிக்சனுக்கு புரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்கான். இப்போ இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா கொடுத்து விஜயவர்மாவை வேறு மாதிரி பிளான் பண்ணி வச்சு அவங்க நினைக்கிறவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க மாயா பூர்ணிமா. ஸோ அதுதான் அவங்களுடைய கிரெடிபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டி, அது வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டு எனக்கு மிஸ் ஆயிடுச்சு எனக்கு மிஸ் ஆயிடுச்சு அதே மாதிரி சொல்லிட்டு இருந்தான். அப்போ மாயா பூர்ணிமா தான் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, சரி விடு பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம பண்ணிக்கலான்ட்டு. இப்போ இந்த டிஸ்கஷன்லாம் போய் நாளைக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரை போட போகிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஒன்று விக்ரம சொல்லிட்டாங்க மாயா பூர்ணிமா, எப்படி பார்த்துக்கோங்க. இன்னொன்று விஷ்ணு வந்து அர்ச்சனா போட போகிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் அப்படி போடலாமான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொன்னவொடனே மாயா வந்து ம் அப்படியா அப்படின்னு அவங்க பண்ணிட்டாங்க, கத்திக்கிட்டே இருந்தாங்க. வேறு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமாவோட மண்டையை கழுவி நாளைக்கு அர்ச்சனாவுக்கும் வந்து போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து பிளான் பண்ணிட்டாங்க. சரியா? ஏற்கனவே அவங்க டிக்கெட்டு ஃபைனலாக கிடையாது. அவங்க ஜெயிச்சா கூட ஒரு ஆள் அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அது வந்து வேறு யாருக்காவது அவங்க ஃபேவராக போயிடக்கூடாது. இப்போ தினேஷுக்கோ கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அதுவும் நடக்கக்கூடாதுல்ல மாயாவுக்கு. அதனால் எப்படி பிளான் பண்ணுறாங்க பாருங்கள், அர்ச்சனாவை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வேறு லெவலில் பிளான் பண்ணுறாங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் வேறு லெவல் ஸ்ட்ராட்டஜிங்க, அப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். Good bye.